இந்த நேரத்தில் ஒன்று வெளிப்படையாக ஒன்று பேச விரும்புகிறேன். பாலு கோச்சிக்க கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டத்துக்கு போவோம். நான் கூட்டத்துக்கு என்ன போவேன் அப்போல்லாம் எனக்கு துணையாக அவர் தான் அழைச்சிட்டு போவேன். அந்த கூட்டத்துக்கு எனக்கு வழிச்செலவு கொடுப்பாங்க. அதில் பாதியை அவர் கொடுத்துருவேன். வாங்கிப்பார் உடனே. மெயின் ஸ்பீக்கர் நான் தான், ஆனால் கூட வர இவருக்கு வழிச்செலவு நான் கொடுப்பேன். எனக்கு வர தொகையில் இருந்தது. இதை விட வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கைத்தறி ஆடைகள்லாம் போடுறாங்க பாருங்கள். அதில் சில பேர் பட்டாடைனா ஒரிஜினல் பட்டு இல்லை, இந்த சாட்டின் மாதிரி இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் அந்த மாதிரி ஆடை போடுவாங்க. அதை கேட்டு வாங்கிப்பார். ஏன்னு கேட்டால் அடுத்த நாள் சட்டை தைச்சு போட்டுக்கிட்டு வருவார். அதை அப்படிலாம் நாங்கள் இணைபிரியாமல் இருந்த அந்த காட்சிகள் எல்லாம் இப்போ நினைவுக்கு வருது. இதை விட இன்னொரு கொடுமை, நான் எலிகன் ஃபியட் ஒன்று வாங்கினேன் செகண்ட் ஹேண்டில். 5000 ரூபாய்க்கு வாங்கினேன். 5000 ரூபாங்கிறது இப்போ 5 லட்ச ரூபா. 5000 ரூபாய்க்கு ஒரு எலிகன் ஃபியட் வாங்கினேன். 7690 MDN இன்னும் நினைவில் இருக்குது எனக்கு. அதை வாங்கி கொஞ்ச நாளில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. 5000 ரூபாய்க்கு வாங்கி 7000 ரூபாய்க்கு செலவு பண்ண அந்த வண்டிக்கு. ஆக்சிடென்ட் ஆனோடனே வண்டி விற்றுடலான்னு முடிவு பண்ணப்போ அதை நான் வாங்கிக்கிறேன்னாரு. எவ்வளோ கொடுக்குறேன்னு கேட்டார். எனக்கு லாபம் வேண்டாம், அசல் வந்தால் போதும். நான் வாங்கினது 5000, செலவு பண்ணது 7000, 12,000 ரூபா கொடு போதும்னு. உடனே ஒத்துக்கிட்டு 100 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அதை சுத்தமாக மறந்துட்டார். 2 மாதம் கழிச்சு இன்னும் ஒரு 100 ரூபா கொடுத்தாரு. மொத்தத்தில் ஒரு 2000 ரூபா கொடுத்துருப்பார் இது வரைக்கும். ஆக இன்னைக்கும் எனக்கு ஒரு கடன்காரராகத்தான் இருக்கிறார். இப்படி எங்களுடைய நட்பு இன்றைக்கும் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் திமுக, இதுதான் கலைஞருடைய அன்பு தம்பிகள். இப்படி ஒரு புத்தகத்தை எழுதியதற்காக முதலில் பாலு அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு செயலை செய்வதைப் போலவே அதனை பதிவு செய்வதும் முக்கியம். பதிவு செய்யாமல் போயிட்டா அந்த செயல் காலத்தால் மறக்கப்பட்டு விடும், ஏன் மறைக்கப்பட்டு விடும். நம்முடைய திராவிட இயக்கம் செய்திருக்கக்கூடிய போராட்டங்கள், தியாகங்கள், அந்த சாதனைகள் 100 விழுக்காடு என்று சொன்னால் அதில் 50 விழுக்காடு கூட முழுமையாக பதிவாகல. தந்தை பெரியார் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் இதழ்கள் நடத்தினாரே தவிர தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை அவர் எழுதலை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல்லாயிர பக்கங்களில் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்தாரே தவிர தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை அவர் எழுதலை. நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை அவர் எழுதலை. தலைவர் கலைஞர் அவர்கள் நெஞ்சுக்கு நீதி எழுதினார், வாழ்க்கை வரலாற்றை எழுதினார். ஆனால் அதுவும் 2002ஆம் ஆண்டு வரைதான் எழுதப்பட்டிருக்கு. திராவிட இயக்க தலைவர்களது வாழ்க்கை வரலாறுலாம் முழுமையாக கிடைத்திருந்தால் எவ்வளவு அரிய தகவல் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் கிடைத்திருக்கும் என்பதுதான் நான் எண்ணி பார்க்கிறேன். அருமை அண்ணன், என்னுடைய ஆருயிர் அண்ணன் சிட்டிபாபு அவர்கள் சிறை டைரி என்ற ஒரு புத்தகத்தை எழுதினார். நெருக்கடி காலத்தில் நாங்கள் பட்ட கொடுமைகள், குறிப்பாக நான் வாங்கிய அடிகள், அவர் செய்த தியாகம், அந்த புத்தகம் மட்டும் இல்லை என்றால் அவைகளெல்லாம் நமக்கு சாட்சியமே இல்லாமல் போயிருக்கும். என்னுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் முரசொலி செல்வம் அவர்கள் முரசொலி சில நினைவுகள் என்ற அந்த தலைப்பில் 100 நாட்கள் முரசொலியிலே தொடர்ந்து எழுதினார்கள். அப்படி எழுதிய காரணத்தால் தான் அதன் மூலமாக அந்த முரசொலி நாளில் சந்தித்த அந்த தியாக தெழும்புகளை எதிர்கால சமுதாயம் இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் உண்மை. எனவே இங்கே பேசி விடைபெற்றிருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளராக இருந்தாலும், நம்முடைய கழக முன்னோடிகள் யாராக இருந்தாலும் அவர்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஐயா ஆசிரியர்கள் கூட குறிப்பிட்டு சொன்னார்கள், உங்களுடைய போராட்டங்களை, நீங்கள் கண்ட களங்களை, நீங்கள் செய்திருக்கக்கூடிய தியாகங்களை, நீங்கள் கழக பணியாற்றிய நேரத்தில் உங்களோடு பயணித்த தோழர்களுடைய பங்களிப்பை தொகுத்து நீங்கள் நூலாக பதிவு செய்திட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களது வாழ்க்கை குறிப்புகளை, நிகழ்ச்சிகளின் தொகுப்புகளை கூட ஒரு டைரி மாதிரி, ஒரு தொகுப்பு மாதிரி கூட நீங்கள் எழுதலாம். ஏன் இதை சொல்லுகிறேன்னு சொன்னால், TR Balu அவர்கள் இந்த புத்தகமானது அத்தகைய தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் உண்மை. இன்றைக்கு அவர் கழக பொருளாளராக இருக்கிறார் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த பொறுப்பு அது, நம்முடைய பொதுச் செயலாளர் இனமான பேராசிரியர் அவர்கள் இருந்த பொறுப்பு அது, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பொறுப்பு அது, அண்ணன் ஆற்காட்டார் அவர்கள் இருந்த பொறுப்பு அது. ஏன் நானும் அந்த பொறுப்பில் இருந்திருக்கிறேன். இத்தகைய பொறுப்பை பாலு அவர்கள் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் உழைத்திருக்கக்கூடிய உழைப்பிற்கு கிடைத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் அது. அதுதான் இந்த புத்தகமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இந்த இயக்கத்தில் யாரும் உழைக்காமல் எந்த பொறுப்பிற்கும் வந்துவிட முடியாது. இந்த நூலை படித்து பார்த்தால் அனைவரும் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். அவர் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய உரையை கேட்டு ஒரு பள்ளி விழாவிலே பேராசிரியர்களுக்கு முன்னால் 17 வயதில் மிக தீவிரமான அரசியலுக்குள் நுழைந்த TR Balu அவர்கள் இன்றைக்கு 80 வயது கடந்த நிலையிலும் ஒரே கொடி, ஒரே இயக்கம், ஒரே தலைமை என கொள்கை பிடிப்போடு வாழ்ந்து வருகிறார். இந்த 60 ஆண்டு காலத்தில் கழகம் அடைந்த உயரமும் அதிகம், கழகம் வீழ்ந்த பள்ளமும் அதிகம். கழகம் அடைந்த வெற்றிக்கு உழைத்த கரங்களில் பாலுவின் கரங்களில் ஒன்றாகவும் விளங்கி கொண்டிருக்கிறது. அவரை நான் 1970 அறிவேன். அவரோடு பழகி கொண்டிருக்கக்கூடியவன். அவரை இளைஞனாக பார்த்தவன். இளைஞனாக பார்த்தேன் என்று சொன்னால் எனக்கு அவருக்கு 10 வயசு அதிகம் வித்தியாசம்.
ஆக அப்போல்லாம் நான் ஒரு இடத்துல பேசுகிற போது இப்போ வாங்க போங்க என்று பேசுகிறேன், அவரும் அப்படி மரியாதை, அந்த பொறுப்புக்கு தந்த மரியாதை கொடுக்குறாரு. நீ வா போன்னு தான் பேசுவோம். இன்னும் கூட சொல்லணுமா, யோ வாயா போயான்னு பேசுவோம். இன்னும் சொல்லட்டுமா, வாடா போடான்லாம் பேசின காலம் உண்டு உண்டு. அப்படியெல்லாம் பழகி இருக்கிறோம். அதனை நான் உங்களில் ஒருவன் என்ற அந்த என்னுடைய கட்டுரை, என்னுடைய புத்தகத்திலே அதை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். பாலு அவர்களும் அதை மறக்காமல் இந்த நூலில் சொல்லியிருக்கிறார். முதல் முதல்ல எனக்கு இளந்தென்றல் என்ற பட்டத்தை கொடுத்தவர் TR Balu தான். அதுதான் நான் பெற்ற முதல் பட்டம். எனக்கு அந்த பட்டத்தை சூட்டியவர் பாலு. அந்த காலத்தில் அவரும் இளமுருகு என்று தன்னை அழைத்து கொண்டார். அவருடைய அலுவலகம் ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய லாயர்ஸ் ரோட்டில் இருக்கும். பெரும்பாலும் நானும் அவரும் ஒன்றாகவே இருப்போம் ஆரம்ப காலத்தில். இப்போவும் அப்படி தான் இருக்கிறோம், அது வேறு. அவருடைய அலுவலகத்தில் உட்கார்ந்து தான் நான் வழக்கமாக பேசி கொண்டிருப்போம். வீட்டில் இருந்ததை விட அவருடைய அலுவலகத்தில் தான் அதிக நேரம் நான் இருந்தேன் அந்த காலம். அப்போது சென்னையில் எங்கே கூட்டம் நடந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போயிடுவோம். இங்கே பகுதி பிரதிநிதியாக, மாவட்ட பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியெல்லாம் சொன்னாங்க. பகுதி பிரதிநிதி நிற்கிற எலெக்ஷன்லேயும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னோம். ஆனால் நான் மட்டும் ஜெயிச்சா அவர் தோற்று போயிட்டார். அதான் அவர் மறந்திருக்க மாட்டார். அதற்கு பிறகு தான் அவர் அண்ணா ஆர்ட்ஸ் அகாடமி, அண்ணா கலைக்கழகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு இலக்கிய நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் என்னையும் அழைத்து பேச வச்சார். ஆக பேச்சு பயிற்சி பெறுவதற்கு எனக்கு களமாக அமைந்தது அவருடைய அண்ணா ஆர்ட்ஸ் அகாடமி தான். இலக்கியவாதிகள் பலரெல்லாம் அழைச்சி அந்த நிகழ்ச்சியில் பேச வச்சு இலக்கிய ஆர்வத்தை கழகத்தினிடத்தில் அவர் பரப்பினார். அப்போதே அவருடைய செயல்பாடுகளின் மூலமாக தான் தனித்தன்மை வாய்ந்தென்பதை பாலவர்கள் மெய்ப்பித்துக் கொண்டே இருந்தார். மிசா காலத்தில் எங்கள் நட்பு இன்னும் நெருக்கமாச்சு. மிசாவில் நான் கைது செய்யப்பட்டப்போ தலைவர், என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், கழக முன்னோடிகள் எல்லாம் என்னை வாசல் வர வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. கோபாலபுரத்தில் வேனில் ஏற்றி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ ஆயிரக்கணக்கான தோழர்கள் என் காரை சூழ்ந்து கொண்டு வெற்றி கொண்டான் நம்முடைய பாலவர்களெல்லாம் வேனை அடிக்கிறாங்க. அவரை அழைச்சிட்டு போகாதீங்க, விடுதலை செய்யுங்க, கைது செய்யக்கூடாதுன்னு அப்பவும் வழிமறிச்சவர் தான். இப்போ கலைஞரை கைது செஞ்சப்போ சிறையில் கொண்டு போய் விசாரணைக்கு சிபிஐ ஆஃபீஸில் கொண்டு போய் விசாரித்தாங்கல்ல, எப்படி அந்த உணர்ச்சியை பார்த்தோமோ அப்போ நான் மிசாவில் கைது செய்யப்பட்ட போது அந்த உணர்ச்சியை பாலுவிடத்தில் நான் பார்த்தோம்.
ஸ்டாலினை கைது செய்ய மாட்டோம் அப்படின்னு முழக்கம் எழுப்பிய தீரர் தான் நம்முடைய டிஆர் பாலு அவர்கள். தலைவர் அந்த மிசா காலத்தில் தான் தலைவர் கலைஞருக்கு யார் யார் டிரைவராக இருந்தாங்களோ அத்தனை பேரும் மிரட்டப்பட்டு அவங்க வேலையை விட்டே போயிட்டாங்க. கார் ஓட்டிகளெல்லாம் வேலையை விட்டே போயிட்டாங்க பயந்துக்கிட்டு மிசா சட்டத்தில். அப்போ தலைவர் கலைஞருக்கு கார் ஓட்டியவர்கள் கண்ணப்பன், கோவையை சார்ந்த கண்ணப்பன், அடுத்தது டிஆர் பாலு. கண்ணப்பனை கைது செய்து சிறையில் கொண்டு போட்டாங்க. அதற்கு பிறகு முழுமையாக நம்முடைய பாலு அவர்கள் தலைவர் கலைஞருக்கு அப்போ கார் ஓட்டி கொண்டிருந்தார். ஆக அப்படி கார் ஓட்டி கொண்டிருந்த பாலுவையும் கைது செஞ்சு சிறையில் கொண்டு போய் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தினாங்க. தலைவர் கலைஞருக்கு நீ உதவி செய்கிறையா, முடியாது என்று கைது செஞ்சு சிறையில் கொண்டு வந்து தள்ளினாங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி நாங்களெல்லாம் கைது செய்யப்பட்டு சென்னை சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறோம். இவர் பாலு கைதானது மே மாதம் 6ஆம் தேதி. நாங்கள் அடிபட்டு ரத்தம் சிந்தி மிதிப்பட்டு பல கொடுமைகளை முடிச்சிட்டு இனி யாரையும் அடிக்கப் போவதில்லை என்று காவலர்களுக்கு முடிவெடுத்த பிறகுதான் பாலு சிறைக்கு வர்றார். அப்பவும் அவருக்கு அதிர்ஷ்டம் பாருங்க, பாலு வரப்போகிற தகவல் எங்களுக்கு கிடைச்சிடுச்சு. வரப்போகிற பாலுவை நாங்கள் எப்படி வரவேற்கிறது அப்படின்னு திட்டம் போடுறோம். வரவேற்கிறது மாலை பூலாம் கிடைக்க போது எங்களுக்கு கிடைக்காத சிறையில். அதனால் மரத்தில் இருந்த இலைகள்லாம் பறித்து பறித்து அந்த மலைகளை ஒரு நாரில் கட்டி எல்லாரும் சேர்ந்து போய் பாலுக்கு வாங்க வாங்க வருக வருக அப்படின்னு மாலை போட்டு உள்ளே அழைச்சிட்டு வரோம். எங்கே நாங்கள் இருந்த கூடாரத்துக்கு அழைச்சிட்டு வரோம். அந்த காட்சியெல்லாம் இப்போ என்னுடைய நினைவுக்கு வருது. எங்களுக்கு சிறை அப்போ பழகிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து போனது ஜனவரி மாதம் 31ஆம் தேதி, அது பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி. இவர் வர்றது 2 மாதம் கழித்து வராரு. ஆக அலுமினிய தட்டில் தான் எங்களுக்கு சாப்பாடு. அலுமினிய தட்டில் கோவிலில் தான் தண்ணி குடிக்கணும். இவர் வந்தோடனே அலுமினிய தட்டில் தொட மாட்டேன்ட்டார். ஏன்னா அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பார் எப்பவுமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்பவும் டிப்டாப்பாக தான் இருப்பார். அப்புறம் வயிற்று பசி விடுமா அவரை? அப்புறம் அலுமினிய தட்டில் பழகிட்டு அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ராயப்பேட்டையில் எப்படி ஒன்றாக இருந்தோமோ அதே மாதிரி சிறையிலும் நாங்கள் ஒரே அறையில் தான் தங்கியிருந்தோம். மயிலை சம்பந்தம், நான், பாலு தான் ஒரே அறையில் இருந்தோம். சிறையில் வந்து நாங்கள் அண்ணா பிறந்த நாள், கலைஞர் பிறந்த நாள், முப்பெரும் விழா, ஐயா பிறந்த நாள், பொங்கல் விழா, இப்படியெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தணும். பேச்சு போட்டி, கவிதை போட்டி, விளையாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, இதெல்லாம் நடத்தணும். அதுக்கு பரிசு கொடுக்கறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஐயா ஆசிரியர் தான். நம்முடைய மறைந்த மதிப்பிற்குரிய முரசொலி மாறன்களெல்லாம் அழைச்சி பேச வைப்போம். இதெல்லாம் நடந்துச்சு. இந்த நேரத்தில் ஒன்று வெளிப்படையாக ஒன்று பேச விரும்புகிறேன். பாலு கோச்சிக்கக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டத்துக்கு போவோம். நான் கூட்டத்துக்கு என்ன போவேன் அப்போல்லாம் எனக்கு துணையாக அவரை தான் அழைச்சிட்டு போவேன். அந்த கூட்டத்துக்கு எனக்கு வழிச்செலவு கொடுப்பாங்க. அதில் பாதியை அவருக்கு கொடுத்துருவேன். வாங்கிப்பார் உடனே. மெயின் ஸ்பீக்கர் நான் தான், ஆனால் கூட வர இவருக்கு வழிச்செலவு நான் கொடுப்பேன். எனக்கு வர்ற தொகையில் இருந்தது. இதை விட வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கைத்தறி ஆடைகள்லாம் போடுறாங்க பாருங்கள். அதில் சில பேர் பட்டாடைனா ஒரிஜினல் பட்டு இல்லை, இந்த சாட்டின் மாதிரி இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் அந்த மாதிரி ஆடை போடுவாங்க. அதை கேட்டு வாங்கிப்பார். ஏன்னு கேட்டால் அடுத்த நாள் சட்டை தைச்சு போட்டுக்கிட்டு வருவார். அதை அப்படியெல்லாம் நாங்கள் இணைபிரியாமல் இருந்த அந்த காட்சிகளெல்லாம் இப்போ நினைவுக்கு வருது. இதை விட இன்னொரு கொடுமை, நான் எலிகன் ஃபியட் ஒன்று வாங்கினேன் செகண்ட் ஹேண்டில். 5000 ரூபாய்க்கு வாங்கினேன். 5000 ரூபாங்கிறது இப்போ 5 லட்ச ரூபா. 5000 ரூபாய்க்கு ஒரு எலிகன் ஃபியட் வாங்கினேன். 7690 MDN இன்னும் நினைவில் இருக்குது எனக்கு. அதை வாங்கி கொஞ்ச நாளில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. 5000 ரூபாய்க்கு வாங்கி 7000 ரூபாய்க்கு செலவு பண்ண அந்த வண்டிக்கு. ஆக்சிடென்ட் ஆனோடனே வண்டி விற்றுடலான்னு முடிவு பண்ணப்போ அதை நான் வாங்கிக்கிறேன்னாரு. எவ்வளோ கொடுக்குறேன்னு கேட்டார். எனக்கு லாபம் வேண்டாம், அசல் வந்தால் போதும். நான் வாங்கினது 5000, செலவு பண்ணது 7000, 12,000 ரூபா கொடு போதும்னு. உடனே ஒத்துக்கிட்டு 100 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அதை சுத்தமாக மறந்துட்டார். 2 மாதம் கழிச்சு இன்னும் ஒரு 100 ரூபா கொடுத்தாரு. மொத்தத்தில் ஒரு 2000 ரூபா கொடுத்துருப்பார் இது வரைக்கும். ஆக இன்னைக்கும் எனக்கு ஒரு கடன்காரராகத்தான் இருக்கிறார். இப்படி எங்களுடைய நட்பு இன்றைக்கும் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் திமுக, இதுதான் கலைஞருடைய அன்பு தம்பிகள். இந்த நட்பானது மிசானுடைய விடுதலைக்கு பிறகும் அதிகமாச்சு.
அவர் சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளராக போட்டி போடுறப்போ அவருக்கு உடனிருந்து அவர் மாவட்ட செயலாளராக வர வேண்டும் என்று நான் ஒரு அணியிலிருந்து அவரை வெற்றி பெற வைப்பதற்காக பாடுபட்ட அந்த செய்திகளெல்லாம் நான் துரைமுருகன் பேசுகிற போது கோடிட்டு காட்டினார். ஆக 1982 அவர் மாவட்ட செயலாளராக வருவதற்கு நானும் ஒரு காரணமாக இருந்தேன் என்று எல்லோரும் சொல்லுவாங்க. இதனையும் மறக்காமல் அவர் புத்தகத்தில் அதை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவர் மாவட்ட செயலாளராக இருந்த ஆற்றிய பணிகள் எல்லாம் மறக்க முடியாதது. அன்று பாலு அவர்கள் செயல்பட்ட விதம்தான் ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாக விளங்கினார். அண்ணா நகர் இடைத்தேர்தலில் இன்றைக்கி இருக்கிற சோமா ராமச்சந்திரன் அவர்தான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அப்போ அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் முதலமைச்சர். ஆக அதிமுக எவ்வளோ அராஜகம்லாம் ஈடுபட்டது அந்த நேரத்தில் எல்லாம் அதை சமாளித்து சோமா ராமச்சந்திரனை வெற்றி பெற வச்சு அந்த வெற்றியை கொண்டு போய் தலைவரிடத்தில் ஒப்படைச்சப்போ கலைஞர் தட்டி கொடுத்து அதனோட அடையாளமாக ஒரு கணையாழி அணிவிச்சார். மோதிர கையால் குட்டுப்படுவது என்பார்களே, அதே போல் கலைஞரிடத்திலே கணையாழி பெற்றவர் நம்முடைய TR Balu அவர்கள். கலைஞருக்கு மணிவிழா என்று சொன்னாலும், நம்முடைய பேராசிரியருக்கு மணிவிழா என்று சொன்னாலும், கழகத்தின் சார்பில் நடைபெற்றிருக்கக்கூடிய முப்பெரு விழாக்களாக இருந்தாலும், எல்லாவற்றையும் தாண்டி தேசிய முன்னணியின் தொடக்க விழா, அந்த தொடக்க விழாவை ஒற்றி நடைபெற்ற பேரணி, இவை அனைத்தும் பாலுவின் பெயரை இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கோம். அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. நம்முடைய பொதுச் செயலாளராக இருந்த இனமான பேராசிரியருடைய மணிவிழாவை பெரியார் திடலில் தான் நடத்தணும். பாலுதான் இப்போ மாவட்ட செயலாளர் இருந்து முன்னின்று நடத்துகிறார். 15 நாட்களாக அந்த பணியிலே முழுமையாக தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றுகிறார். அப்போது நானும் கூட இருந்து இரவோடு இரவு எல்லாம் போய் அவரோட இருந்து கண் விழித்து அந்த வேலையெல்லாம் பார்ப்போம். அப்போ தலைவர் கலைஞர் அவர்கள் 3 முறை பெரியார் திடலுக்கு வந்து ஆய்வு நடத்தினார். என்னென்ன பண்ணியிருக்கீங்களாம் கேட்டார். ஆக பாலுவோடு சேர்ந்து அந்த விழாவெல்லாம் கவனிக்கக்கூடிய வாய்ப்பு நான் பெற்றவன். தலைவர் கலைஞருக்கு கடற்கரையில் மணிவிழா நடத்தினப்போ ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடத்தி காட்டினார். கடலுக்குள் இருந்து உதயசூரியனும் கலைஞர் உருவமும் தெரிவது போல ஒரு காட்சிப்படுத்தி அனைவரையும் அசத்தி காட்டினார் TR Balu அவர்கள். ஏன்னா அவருக்கு மீன்பிடி ஸ்டீமர் படகு இருந்துச்சு. அப்போ அவருக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார், அந்த தொழில் இருந்தார். இதெல்லாம் செஞ்சு காட்டினார். என்னுடைய வாழ்நாள் அடிக்கடி சொல்வேன், தேசிய முன்னணி தொடக்க விழா நடைபெற்றப்போ பேரணி நடத்தணும் அணிவகுப்பு. அந்த அணிவகுப்பு வெற்றி பெறுவதற்காக எனக்கு துணை இருந்தவர் நம்முடைய TR Balu அவர்கள்.
அதன் பிறகு அவருக்கு ஏறுமுகம்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா 1986 மாநிலங்களவை உறுப்பினர், 96 தென் சென்னை மக்களவை தொகுதியினுடைய உறுப்பினர், 98 99 2004 தென் சென்னை மக்களவை தொகுதி உறுப்பினர், 2009 2019 திருப்பெரும்புதூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். 27 ஆண்டு காலம் நாடாளுமன்ற பணியிலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். 3 முறை மத்தியில் ஒன்றியத்தில் அமைச்சராக பதவி வகித்தவர். 96லேருந்து 98 வரைக்கும் பெட்ரோலியத்துறை அமைச்சராக பதவி வகித்திருக்கக்கூடியவர். 99ல் 2003 வரைக்கும் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சராக பதவி வகித்திருக்கக்கூடியவர். 2004லேருந்து 2009 வரை கப்பல் துறை மற்றும் தரவழி போக்குவரத்து அமைச்சராக இருந்து பதவி வகித்தவர். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இதுதான் தெரியும். ஆனால் இவை அனைத்தும் பாலுவினுடைய உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் என்பது மறந்துடக்கூடாது. இது குறித்து விரிவாக பாலு அவர்கள் இந்த புத்தகத்தில் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, மத்தியில் அமைச்சராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அதே மிடுக்கோடு அதே கம்பீரத்தோடு தான் இருப்பார். தலைவர் கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர் சிபிசிஐடி அலுவலகத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருந்தப்போ அந்த கேட்டு மூடி இருந்ததை, அந்த காட்சியெல்லாம் நீங்கள் டிவிலையும் பார்த்துருப்பீங்க, இங்கேயும் காணொலி காட்சியில் போட்டு காட்டப்பட்டது. எவ்வளவு வேகமாக ஓப்பன் the door என்று கர்ஜித்தார் என்று சொன்னால் இதுதான் உண்மையான கருப்பு சிவப்பு தொண்டனாக அவர் நமக்கு காட்சியளிக்கிறார். சிலருக்கு அமைச்சர் பொறுப்பு இல்லை என்றால் சோர்ந்து விடுவாங்க. ஆனால் பாலுவின் நடை, உடை, பாவனை பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றிய அமைச்சர் மாதிரி இருப்பார். அந்த பந்தாவோட தான் இருப்பார். டெல்லிக்கு போகிறப்பெல்லாம் எல்லா அமைச்சர்களும், எல்லா ஒன்றியத்தில் அமைச்சர்களும், அங்கே நாடாளுமன்ற மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பார்த்து பாலு பாலு ஹலோ பாலு ஹலோ பாலு எங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க, பாலு தான். அந்த அளவுக்கு எந்த பணியை செஞ்சாலும் அதில் நேர்த்தியோடு கண்டிப்போடு இருக்கக்கூடியவர். தலைமை கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளராக பொறுப்பேற்றப்போ ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரியே மாறிடுச்சு அறிவாலயம். கரெக்டாக இப்போ 9:45 வந்துடுவார். ஒவ்வொரு நாளும் சென்னையில் இருக்கிறப்பெல்லாம் கரெக்டாக 9:45 வந்து அவருடைய அறையில் வந்து உட்கார்ந்து கட்சி பிரச்சனை என்ன, விசாரணை, எங்கே புகார்கள் வருது, எந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனைலாம் விசாரித்து நான் வந்த உடனே என் இடத்துல கொண்டு ஒப்படைப்பார். அதை ரிப்போர்ட் கொடுப்பார். ஆக எந்த பணியை கொடுத்தாலும் அதில் ஒரு முத்திரை பதிக்கக்கூடியவர் நம்முடைய பாலு அவர்கள். அதனால்தான் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நான் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சொன்னேன், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு பாலு ஒரு உதாரணம் என்பதை நான் பல முறைகளில் சொல்லியிருக்கிறேன்.
இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, டெல்லியிலும் நம்முடைய பெயர் தலை நிமிர்ந்து நிற்க காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கழகத்தின் குரலை ஒலித்தவர், தமிழ்நாட்டில் ஓடும் தங்க நாற்கார சாலையை அமைத்து கொடுத்தவர், தேசிய நெடுஞ்சாலை இன்றைக்கு மேம்பாலங்கள் எல்லாம் கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிற சொன்னார். அதற்கும் அவர் காரணமாக இருந்திருக்கக்கூடியவர். ஐயா ஆசிரியர்கள் பேசுகிற போது சேது சமுத்திர திட்டத்தை பற்றி எடுத்து சொன்னார்கள். ஆனால் அந்த திட்டத்தை தடுத்தது யார் என்பது உங்களுக்கு தெரியும். பாஜக தான் தடுத்தது. இன்று ராமேஸ்வரம் கடல் பகுதியில் ராமர் பாலம் இருந்ததாக உறுதியாக கூற முடியாது. யார் சொல்லுகிறார்? பிஜேபியை சார்ந்த மத்திய அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜிதேந்திர சிங் அவர்கள் மாநிலங்களவையிலே பேசியிருக்கிறார். ஆக பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967ஆம் ஆண்டு இந்த சேது சமுத்திர திட்டத்திற்காக ஜூலை 23ஆம் தேதி எழுச்சி நாள் என்ற ஒரு நாளை தமிழகம் முழுவதும் நடத்தி காட்டினார். அதற்கு பிறகு காங்கிரஸ் தலைமையில் தேசிய முன்னணி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி மன்மோகன் சிங் தலைமையில் அமைந்தப்போ அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்திட வேண்டும் என்று கலைஞர் விரும்பிய போது 2004ஆம் ஆண்டில் 2427 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செஞ்சு அன்றைய ஒன்றிய அரசு அதை நிறைவேற்ற முயற்சியில் ஈடுபட்டது. அதற்கு காரணமாக இருந்தவர் இந்த விழாவினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய நம்முடைய பாலு அவர்கள் தான். இதை தடுக்காமல் இருந்திருந்தால் இந்த 18 ஆண்டுகளில் எவ்வளவோ பயன்களை இந்த தமிழ்நாடு அடைந்திருக்கும். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு பெருமை வந்து சேர்ந்திருக்கும். நாட்டினுடைய அந்நிய செலவாணி வருவாய் அதிகரித்திருக்கும். தமிழ்நாட்டில் தொழில் வணிகம் பெருகி இருக்கும். தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநில துறைமுகங்களின் சரக்குகளை கையாளும் திறன் அதிகரித்து இருக்கும். கடல்சார் வர்த்தகம் பெருகி அதன் காரணமாக மீனவருடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் பெருகி போயிருக்கும். இத்தனை வளர்ச்சிகளையும் பாஜகவும் அதிமுகவும் அன்றைக்கு தடுத்தது. இதனை மீண்டும் TR Balu அவர்கள் கையில் எடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். சேது சமுத்திர திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக எல்லா முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபட வேண்டும். இது பேரறிஞர் அண்ணாவுடைய கனவு திட்டம், தலைவர் கலைஞருடைய கனவு திட்டம். அதை நிறைவேற்றி காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே TR பாலுவின் பணி இன்னமும் நமக்கு தேவைப்படுகிறது. நேற்றைய தினம் முரசொலியில் அக்ரி கணேசன், நம்முடைய கழகத்தோட அக்ரி கணேசன் அவர்கள் ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தார். வந்து உட்கார்ந்துருக்காரு நினைக்கிறேன் அவர், அக்ரி கணேசன்.
ஒரு விளம்பரம் கொடுத்துருந்தீங்களே, என்ன விளம்பரம் பார்த்தீங்கன்னா, மறைந்த சிறுகதை மன்னர் எஸ்.எஸ். தென்னரசு அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியதாகவும், அதில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி TR பாலுவிற்கு வழங்கப்பட்டால் கழக தோழர்களை காக்க ஆயுதமாக அது பயன்படும் என்று சொன்னதாகவும், உடனே தலைவர் கலைஞர் அவருக்கு பதில் சொல்லுகிறார், ஆயுதமாகவே தரப்படுகிறது தென்னரசு என்று கலைஞர் சொன்னதையும், அதன் பிறகு TR Balu பெயர் அறிவிக்கப்பட்டதாகவும் அந்த விளம்பரத்திலே அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். எனவே தலைவர் கலைஞர் அவர்கள் TR Balu அவர்களை ஆயுதமாக நினைத்து உங்களை டெல்லிக்கு அனுப்பினார். இன்று வரையிலும் நீங்கள் ஆயுதமாகவே செயல்பட்டு வருகிறீர்கள். இன்னும் களங்கள் பாக்கி இருக்கிறது. அதை இளமுருவாக TR Balu அவர்கள் உற்சாகத்துடன் செயல்பட்டு களத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நாங்கள் பக்கபலமாக என்றைக்கு துணை நிற்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.